திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வலிதாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 336வது திருப்பதிகம் திருவலிதாயம். திருமுறை 1 மூன்றாவது திருப்பதிகம் திருவலிதாயம். சென்னையில் இருக்கக்கூடிய 6 பாடல் பெற்ற திருத்தலத்திலே ஒன்று. நம்ம ஒரு வில்லிவாக்கம் அப்படியே நம்ம போனோம்னா வில்லிவாக்கத்துக்கு அடுத்து பாடி, அது ஆவடி போகிற வழி போனோம்னா அந்த பாடியில் வலது பக்கம் பார்த்திங்கன்னா இந்த டிவிஎஸ் லூக்காஸ்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்கும். அது பக்கத்தில் படவேட்டம்மன் கோவில் ஒன்று இருக்கும். அது எதிர்த்தாப்பில் நம்ம இங்கேருந்து போகும்போது இடது பக்கத்தில் ஒரு சிறிய சந்து தான் போகும். அப்படி உள்ளே போனோடனே ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லை, அப்படி போனோடனே வலது பக்கம் கோபுரத்தோட சுவாமி தரிசனம் கிடைக்கும். பெருமான் அவ்வளோ உயர்ந்த பருத்த அவ்வளோ அற்புதமான சிவலிங்க திருமேனி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பெருமான் அவ்வளோ அழகு. பரத்வாஜ முனிவர் வலியென்ற கருங்குருவியாக வந்து வழிபட்டு முக்தி பெற்ற பதி. ரொம்ப அற்புதமான கோவில். அங்கேதான் இந்த சம்பந்த பெருமானுடைய பதிகமும் ரொம்ப சிறப்பான பதிகம். நிறைய நுட்பங்கள் இருக்கு இந்த பதிகத்தில். திருச்சிற்றம்பலம். பத்தரொடு பலரும் பொலியும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர்தாம் தொழுது ஏத்த. பக்தரோடு வருவார்கள். ஆனால் ஒருத்தர் பூசிக்கிறதுக்கு அப்படி பூசை பண்ணுவார், மற்றவங்களாம் அந்த பூசை பண்ணுறதற்கு துணையாக இருந்து பதியங்கள்லாம் பாடி அப்படி ஒரு பாராயணம்லாம் பண்ணி இருப்பாங்க. அதான் பக்தரோடு பலரும் பொலிய மலர், அந்த மலர்களெல்லாம் கையில் எடுத்துட்டு நீரும் எடுத்து புனல் தூவி புனலை கொட்டி ஒத்த சொல்லினா ஒரே மாதிரி பாடுவாங்க. நம்ம ஆளுங்கிட்ட அதான் இல்லை. இப்போ வேத பாராயணம் பாடினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது ராகமாக பாடுவாங்க. ஆனால் ஒரே நேரத்தை முடித்து அதே வேகத்திலே அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாடிக்கிட்டே இருப்பாங்க. 2 பேர்னாலும் சரி, 20 பேர்னாலும் சரி. ஆனால் நம்ம ஆளுங்க எனக்கு தான் தெரியும் இந்த பதிகம்னு சொல்லி தெரிஞ்சு காட்டிக்கிறதுக்காகவே முன்னாலேயே படிச்சுட்டு போவாங்க. அதுதான் தப்பு. அது ஒத்த ஒருத்தர் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் ஏய்வாக படிக்கணும், அதுதான் பெருசு. இந்த பதிகமாக எனக்கு தெரியும் ஒன்று பட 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 படன்னு படித்து முடிச்சிடுறது. அப்படியே எக்ஸ்பிரஸ் பேரத்தை போய் என்ன பண்ண போறீங்க? அப்படியே அமெரிக்காவுக்கு போயிட போறீங்களா? அப்படி பொறுமையாக நின்று மலர் தூவி இன்று முதுகுன்றை நன்று ஏத்துவீர். அப்படியே மெதுவாக பெருமான் ஒரு மாதிரியா வேகமாக படிக்கும்போது நம்மளும் வேகமாக தான் போயாகணும். ஆக மொத்தத்தில் ஒருவருக்கு ஒருவர் அப்படியே அப்படி இருக்கணும். ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த, உலகத்தவரெல்லாம் பெருமானுடைய தொழுது ஏத்தும்படியாக உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் ஊமத்தம்புவை சென்னியில வைத்திருக்கிறார் திருச்சடையில. பிரியாது உரைகின்ற வலிதாயம், அவங்க வந்து விட்டு பிரியவே மாட்டானாம்ப்பா, அங்கே உறைந்து இருக்கிறார் வலிதாயத்திலே. சித்தம் வைத்த அடியார், அப்படியே உள்ளத்தை சிவன்பாலை வைத்த அடியார்கள் அவர் மேல் அடையா மற்ற இடர் நோயே, எந்த நோயும் பிறவிங்கிற பிணியும் வராது, உடல் பிணியும் எதுவும் வராது. படை இலங்கு கரம் எட்டுடையான், நல்ல கையில எந்தோள் வீசி நின்றாடும் பிரான், அதுல கையில மழு திரிசூலம் அதெல்லாம் வச்சிருக்கிறார். படிராக கலன் ஏந்தி, பல புத்தகத்துல பார்த்தீங்கன்னா கனல் ஏந்தின்னு இருக்கும், அது தவறு. கலன் ஏந்தின்னு இருக்கணும். கலன்னா பிரம்ம கபாலம் ஏந்தி, படிராகனா பொய்யாக. அவருக்கு பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு என்னப்பா இருக்கு அவருக்கு, உலகத்துக்கே படியிழக்கிற பெருமான். அதனால பெரிய தென்னன் வீதியெல்லாம் பிச்சை ஏற்கும் பெருந்துறையன். அவர் ஏன் மாணிக்க வாசகருடைய பெருமையை உலகத்தார் புரிஞ்சுக்கிறதுக்காக பிச்சையேற்றி போனாரு. தென்னவனுக்கு பாடுற குதிரை ஆடுற குதிரை எல்லாம் காட்டிட்டு அவன் கொடுக்கக்கூடிய அந்த பொண்ணை வாங்குறதுக்காக தன்னுடைய மடியை எடுத்து போய் வாங்குறான். எப்படிப்பட்ட இங்க மணிவாசக பெருமானுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக இல்லந்தோறும் சென்று உணவு வாங்கிட்டு வந்து விருந்திட்ட பெருமானச்சே அப்படியே கண்ணீர் விட்டு அழுகலாம்ப்பா அவருடைய கருணையை நினைச்சு. ஒரு அடியாருடைய பெருமையை உயர்த்துறதுக்காக நீ இவ்வளவு குனியணுமா சாமி, நாங்க ஒத்துக்கவே மாட்டோம். யார் மணிவாசகம் சுந்தரரும் ஒத்துக்குவாரா? கண்ணீரா விட்டுருப்பாங்க. ஐயோ பெருமானே நீ இப்படி பண்ணிவிட்டியே அப்படி. அதான் அப்படிப்பட்டவன் படிராகனா பொய்யாக அவரை நாடகத்தால் அப்படியே ஒரு எல்லாரையும் மயக்கிறாரு சாமி. பணியுமாம் என்றும் பெருமை. அவர் என்னங்க கோடீஸ்வரம் போய் பிச்சை கோடி கோடிக்கும் நிலையே இல்லாதவன் கோடீஸ்வரம் கூட, ஆனால் அவர் எப்போதும் நிலையான ஒரு அண்டம் பேரண்டம் உடையவர். அவர் போய் பிச்சை எடுக்க போறாரு. இப்படிப்பட்ட அப்பா நமக்காக பா. கடை இலங்கு மனையில் பலி கொண்டு உணும். கடைனா பெரிய வாயிலோடைய வீடுகள் தோறும் பொண்ணு போயிடும். அது என்ன ஒண்ணுன்னா ஆழக்கால விஷயத்தை உண்டவர் நம்முடைய ஆணவத்தை எல்லாம் எடுத்துக்கிறாரு வராரு சாமி. கள்வன் அப்படின்னா என் உள்ளம் கவர் கள்வன் ஈர்த்தென்னை ஆட்கொண்ட பெருமான். எனக்கு யாருமே தெரியாது, எப்படிப்பா இவர் எனக்கு தெரிய வந்ததுன்னு எனக்கே தெரியல. எப்படிதான் இவர் என்னை பிடிச்சாரோ. ஒவ்வொரு உயிரும் இதையே தான் சொல்லுது.
பல ஆண்டுகள் ஓடின பிற்பாடு தான் நம்ம முந்தைய நிலையம் போகும்போது என்னப்பா இது ஒன்றுமே புரியலையே. அதுதான் உள்ளத்தில் இருந்து உயிருக்குயிராயிருந்தே இந்த பணியை செய்கிறார் தோன்றா துணைநாதனாக. கல்வன் உரை கோவில் மட இலங்கு பொழிலின் நிழல் வாய் மது வீசும் வலிதாயம். நல்லா நீர் நிரம்பிய மடைகள் நிறைந்த அழகான சோலைகளுடைய நிழலிலே மலர்களினுடைய தேன் வாசம் அப்படியே கொட்டுதான், மலர்ல தேன் அப்படியே வாசம் வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார்க்கு, பெருமானுடைய திருக்கோயில் செல்லக்கூடிய அடியவருக்கு அடையா வினை அல்லல் துயர்தானே, துயரமெல்லாம் நீங்கிடும். ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்று தொழுதேத்த. எப்படி சொல்லணும்? ஐயா ஐயன் அழகன் இறைவன், நொய்யன் நுண்ணியன் காண்க, பேரண்டத்துக்கு அப்பால் இருக்கிறவர் உயிருக்கு உயிராய் நுட்பமாகவும் இருக்கார். அணியன் ரொம்ப அருகில் இருக்காரு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் அப்படிப்பட்ட அப்பனாச்சே. பிணி இல்லவர் பிறப்பிலி இறப்பிலி, அவருக்கு ஏது பிறப்பு, அவருக்கு பிணியே பிறவி பிணியே இல்லையே. அப்படிப்பட்ட பிறப்பிலி இறப்பிலி என்று தொழுது ஏத்த வழிபட செய்யன் சிவந்த நிறமுடையன் சிவன் வெய்ய படை ஏத்த வல்லான், மிக திரிசூலம் வைத்திருக்கக்கூடிய நம் மூலத்தை அறுக்கிறதுக்காக வைத்திருக்க பெருமான் வல்லமையுடையவர். திருமாதோடு உரைகோவில் உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து, வையத்தில் இருக்க அத்தனை பேர் வந்து விழுந்து கும்பிடுங்க, அவங்களுடைய பிறவிங்கிற பெரும்பிணியும் உடற்பையும் தீர்த்து உயர்கின்ற வலிதாயம். அப்படி இருக்கக்கூடிய உயர்ந்த பெருமான் நின்ற கோலத்தில் இருந்து அருள் செய்யக்கூடிய வலிதாய பெருமான் உய்யும் வண்ணம் நினைவின், உயரும் இல்லையா? அதுதான் பெரும் பாக்கியம். பெருமானை வழிபட்டோம்னா இந்த பெரும் பிணியிலிருந்து நீங்கிடலாம். அதை உய்யும் வண்ணம் உய்யுமாறு நினைமின், நினைந்தால் வினை தீரும் நலமாகும், நலமாமே. தீவினை தீர்ந்து நன்மையாக நடக்கும். ஒற்றை ஏறது உடையான். அது என்ன ஒற்றை ஏறு உடையான் அப்படின்னா, எல்லாம் பார்க்கறதெல்லாம் மாடெல்லாம் காளமாடு எல்லாமே நந்தின்னு சொல்ல முடியாது அல்லவா? அதுதான் அந்த யோகம் செய்து தவம் செய்து என்று உன்னை காணணுன்ற பேறு பெற்று, நந்தினா தலைவன்னு பொருள். அந்த பீடத்தில் இருக்கக்கூடியவர் தான் தலைவன். அந்த 4 பல்லும் 4 வேதங்கள், அவருடைய கண்கள் நமக்கு தீக்கை. அவரை வழிபட்டோம்னா நம்மளை கூட்டிட்டு போயிடுவார், ரெடியா இருக்கார். நம்ம அப்பனா கூட்டிட்டு போறதுக்காக தான் வெளியில நிற்கிறாரு. இப்படிப்பட்ட குரு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதன். அவர் போய் பார்க்குற காலமாடு எல்லாத்தையும் இவர் நந்தி தேவர் நந்தி தேவன் சொல்லலாம். இவ்வளோ பெரிய சிவாபராதம் சொல்லக்கூடாது.
இப்போ ஒரு வண்டி வச்சிருக்கோம், நம்ம இந்த வண்டிக்கு நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா நமக்கு கோபம் வருமா வராதா? ஒரு பைக் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த பைக்குக்கு நம்ம பேரை வச்சு கூப்பிட்டா, அது மாதிரி பைரவர் பைரவர் பைரவர், எந்த நாயை பார்த்தாலும் அது பைரவர்ன்ற. இது என்ன, இது கொடுமையா இருக்கு. ஆக்சுவலா பைரவருங்கிறது என்ன? அது ஒரு இறைவனுடைய திருக்கோவிலை காக்கக்கூடிய காவல் தெய்வம். அவர் வைத்திருக்கிற நாயும் இந்த தெருவில் இருக்கிற நாயும் ஒன்றா. அதன் உயிர் நிலையில நம்ம ஆய்வு செய்வதே இல்லை. நம்ம எப்பயுமே கண்ணால பார்க்குற பருவுடலை வச்சே தான் ஒரு தீர்ப்பு எழுதிடுறோம். அதுதான் பிரச்சனைக்கே காரணம். அதான் பொருளை பார்க்கக்கூடாது, பொருளின் தன்மையை பார்க்குறவன் பெரிய ஆள், கெட்டிக்காரன். அப்போ பார்த்தோம்னா நந்தியம் பெருமான் இருக்கு, பெருமான் மேல இருக்கிற நந்தி தேவன் ரோட்டில் அலையிற காளை மாடு ஒன்றாயிடுமா? ஆகாது. இதுதான் அங்க சொல்றார், ஒற்றை ஏறு அது உடையான் நடமாடி ஓர் பூத படை சூழ, பூதப்படை படங்களாம் பெட்டாலியன் பூதங்கள் தான் கணங்கள் எல்லாம் சூழ, புற்றில் நாகம் அரை ஆர்த்து, புற்றிலுள்ள நாகத்தை இடுப்புல கேட்டுக்கிட்டு உழல்கின்ற தேவ அடிக்கப்பா அவருக்கு எம் பெருமான் மடவாளோடு உற்ற கோவில், அப்படியே உமையோடு இருக்கக்கூடிய கோவில். உலகத்து ஒளி மல்கிட உழுகும் வலிதாயம். அப்படிப்பட்ட உலகத்திலே நிலை பெற்று வாழும்படியாக, அப்படி என்றும் நிலைத்திருந்து ஒளிமயமாக வாழக்கூடிய நிலையிலே நினைக்கும் வலிதாய், அப்படி நினைத்தால் இப்படி வாழலாம். நிலமிசை நீடு வாழ்வர். அப்படிப்பட்ட பெருமானுடைய வழிபாடு வந்தா அப்படி இருப்பாங்க. பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. அப்படியே பெருமான் நினைச்சு பாடி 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 பரவி அவரே பற்றாக வாழக்கூடியவர்களுக்கு பெருமானுடைய திருவடியே சரணாகும், உறுதியா கிடைக்கும். புந்தி ஒன்றி நினைவார் வினை ஆயின தீர. உள்ளத்தை ஒன்றி நினைக்கணும். நாம சிந்தனை வேறு செயல் வேற இல்லாமல் உள்ளமே நினைத்து ஒன்றி நினைத்து வினையாயின தீர அப்படின்னா வினை தீர, பொருளாய தியான பொருளாக சிவத்தையே வைத்து தியானிக்கணும். இதான் ரகசியம். மூச்சு எத்தனை மூச்சு விட்டோம், 20 செகண்ட் உள்ள விட்டோமா 20 செகண்ட் வெளியில விட்டோமானே தியானிக்க கூடாது. அது சிவ அபராதம். அடிப்படையில தியானம் சொல்லி கொடுக்கும்போது வேணா இதை செய்யலாமே தவிர, ஆனா பார்த்தீங்கன்னா எப்போதும் திருவைந்தெழுத்தையே உச்சரிப்பா தியானம் செய்யணும். அந்த எழுத்துக்களையே ஒவ்வொரு மையத்தை வச்சு கொண்டு தியானிக்கணும், அல்லது திருமேனியை அங்கங்கு வைத்து தியானிக்கணும். அது மாதிரி அல்லது திருக்கோயிலை வைத்து தியானிக்கணும், அல்லது திரிசூலத்தையும் திருச்சடையையும் தமருகத்தையும் நந்தியம்பெருமானையும் அந்த மாதிரி. அது எது எது யாருக்கு பிடிக்குமோ இல்லை கூத்த பெருமானை வைத்து தியானிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அப்படியே திருவடியிலிருந்து மேலும் கீழுமா அப்படியே நம்முடைய அங்கங்களில் ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த பாயிண்ட் வச்சுட்டு அப்படியே தியானிக்கிறது. அப்படியே பெருமான் அந்த சக்கரங்கள்லாம் ஒவ்வொரு இடமா. இதான் தியான பயிற்சிக்கு பெருமானையே பயன்படுத்தணும், அவனுடைய திருநாமத்தையே பயன்படுத்தணும், திருக்கோயிலே பயன்படுத்தணும். இதுதான் தியானத்தினுடைய உயர்ந்த நிலை. அது சித்திக்கும். இதெல்லாம் சாதாரண படங்கள் இல்லை. வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் நமக்காக கண்டே நானும் கண்களால் அதை அப்படியே நம்ம வடித்து கொடுத்தக்கூடிய அற்புதமான திருமேனிகள். அதனால அதை தியானம் பண்ணால் நமக்கு ரொம்ப விரைவாக பெருமானுடைய அன்பு கூடும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். அந்தி அன்னதொரு பேரொளியான். அது அப்படி சூரியன் வந்து மறையும் போது எப்படி இருக்கும், அந்த சிவந்த சிவ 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 சிவன்னு இருக்கும். அப்படிப்பட்ட நிறமுடைய பெருமான். அமர் கோவில் அங்கே அமர்ந்திருக்கூடிய பெருமான். அயல் எங்கும் மந்தி வந்து கடுவனோடு கூடி வணங்கும் வலிதாயம். மந்தினா பெண் குரங்கு, கடுவன்னா ஆண் குரங்கு. அவை இரண்டும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வந்து சிவபெருமானை வந்து வழிபடுமா. மந்தி கடுவனுக்கு உண்பலம் நாடி மலைபுறம் சந்திகள் தோறும் சலம்புஷ்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. சுந்தரமூர்த்தி சுவாமி தன்னுடைய ஆண் குரங்குக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு பெண் குரங்குகள் சந்திகள் தோறும் அது ஒரு கால கால டைமுக்கு அதுவே பூஜை பண்ணுதே, நம்ம போலேயே சாப்பிடுறதுக்கு முடியாத அப்பனை போய் பார்த்து ஒரு மலரிட்டு சாப்பிடணும். அது பாருங்க, நமக்கு உணவு கிடைக்கணும்னா அப்பனை கும்பிட்டா தான் கிடைக்கணும்னா அது குரங்குகளுக்கு இருக்க அறிவு இருக்கே, அதை நம்ம கடைபிடிக்கணும் இல்லையா? அதான் சொல்ற, ரெண்டு பேரும் ஒன்னா கூடி போய் கும்பிடுறாங்களாம். இதெல்லாம் சத்தியமான வாக்கு. இதெல்லாம் வந்து பெருமான் சொல்றார், சம்பந்த பெருமான், அப்படியே நடந்திருக்கு. வணங்கும் வலிதாயம் சிந்தியா அவர் தம் அடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. எப்படி எளி தீரும்பா வெந்துயரு? தாக்க வர துயர் தீர்க்கணும்னா அப்பனை சிந்திக்கணும். அதான் சொல்றார். சிந்திக்கலைன்னா தீர்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். நான் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், இனிமேல் அவ்வளோதான், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதனால் அப்பனுக்கு அந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அப்பாவை சிந்திச்சோம்னா நல்லா நல்வழி காட்டி நமக்கு உடலாலும் உயிராலும் பலமாக்குவார். ஊன் என்ற தலையில் பலி கொண்டு அந்த தசையோட கூடிய அந்த கபாலத்தை எடுத்துக்கிட்டு பலி தேர்ந்து பிச்சைட்டி போறார். உலகத்து உள்ளவர் ஏத்த கான் என்ற கரியின் உரி போர்த்து உழல் கல்வன், உள்ளம் கவர் கல்வன். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் அவர் ஏற்றும்படியாகவர். ஆனால் காட்டினுடைய யானையின் அந்த ஆணவத்தை உரித்து அப்படியே உழண்டு போவார். எப்போதும் செய்யக்கூடிய செயலாயிற்றே அது ஆணவத்தை உரித்தல். அப்படிப்பட்ட கல்வன்.
சடைதன் மேல் வானியல் வான் இயன்ற பிறை வைத்த எம் ஆதி மகிழும் வலித்தாய். தன் சடை மேலே ஒரு பிறை வைத்திருக்கிறார், வானத்தில் இருக்கக்கூடிய இலவை. அப்படிப்பட்ட ஆதி நாயகன் மகிழ்ந்து உறையும் வலித்தாயம் தேன் என்ற நறுமா மலர் கொன்று, தேன் நிறைந்த மனம் மிகுந்த மலர்களை கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. அது என்ன நின்றுகிட்டேவான்னு மனம் ஒன்றி நின்று ஏத்தும்படியாக வாழ்பவருக்கு சிவஞானம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். தெளிவுதான் தெளிவு குருவின் திருமேனி காண்டி தெளிவு, சிவஞானம் கிடைக்கும். கண் நிறைந்த விழியின் அழலால் ஒரு காமன் உயிர் வீட்டி, அப்படியே கண் அப்படியே நெற்றி கண்ணால பார்த்தாரு, உடனே காமன் போயிட்டார். பெண் நிறைந்தது ஒரு பால், காமன் போயிட்டாருன்னு ஆசை அழியும். அவரை பார்க்க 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 ஆசை அழியும். அதுதான் அவர் சொன்னக்கூடிய இது தத்துவம். பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வு எய்திய பெம்மான் உரை கோவில் உமையோர் பாகன் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து. இந்த மண்ணில் இருக்கவங்க அத்தனை பேரும் புகழாக வாழப்பதற்காக பெருமானுடைய அருள் என்றும் அடியார்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட பெருமான் வணங்கக்கூடிய வலிதாயத்து பெருமான் உள் நிறைந்த பெருமான் கடல் ஏத்த நம் உண்மை கதியாமே. நமக்கு கட்டாயமா வீடு பேர் கிடைக்கும். கதி நமக்கு அவர் திருவடிதான் நமக்கு கதியாகும். அதான் முடிந்த முடிவு. அவர்தான் நம் உள்ளமெல்லாம் நிறைந்த பெருமானுடைய திருவடி ஏத்த வீடு பேர் கிடைக்கும். கடல் நஞ்சம் அமுதுண்டு இமையோர் தொழுது ஏத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர் கோவில். எம்மான் பெம்மான் தலைவன் அமர்ந்த கோவில். எப்படிப்பட்ட இமையோர்களெல்லாம் தொழுது ஏத்தபடியாக கடல் நஞ்சை சாப்பிட்டார். நடமாடி அந்த வலிமை மிக்க ராவணனை, அடல் வலிமை மிக்க அரையன்னா மன்னன், இலங்கை மன்னன் ராவணனை வலிமையெல்லாம் நீக்கி பின் அருள் செய்த ஆதிமூர்த்தி உறையும் கோயில் திருவலிதாயம். மடல் இலங்கு கமுகின் பழவின் மது விம்மு வலிதாயம். பழாப்பழம் நல்ல பாக்கு மரம், மடல்கள் நிறைய இருக்கக்கூடிய அந்த மட்டை அப்படி இருக்கக்கூடியதெல்லாம் அல்ல மலர்களில் தேனெல்லாம் விம்மி வழியக்கூடிய வலித்தாயம். உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. உள்ளத்தினுடைய துயர் எப்படி போகும்பா? இன்னும் நான் ஒரு 20 ஆண்டு இருப்பேன்னு நினைக்கிறாங்க. அதாவது சும்மா நானும் சொல்றேன், 20 நாள் இருப்பான்னு கூட யாருக்கும் தெரியாது. இப்போ நான் பேசுறது அடியனே கிடையாது, நம்ம எல்லாருக்குமே அது பொருந்தும், நம்ம அங்கங்க எடுத்துக்கலாம். இந்த 20 வருஷம் என்ன பண்ணலாம்? இப்போ 20 வருஷம் நம்ம சாப்பிட போகிறோம், 20 வருஷம் இந்த உலகத்தை அனுபவிக்க போகிறோம். இந்த உடலாலும் இந்த உலகத்தாலும் இந்த உறவாலும் நம்ம ஆனந்தப்பட போகிறோம்.
அது சரியா வருமா? அது வராது. ஆனால் 20 ஆண்டுகள் பெருமானுக்கு பூசிக்க போகிறோம், 20 ஆண்டுகள் திருமுறை படிக்க போகிறோம். இன்னும் என்னென்னமோ தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்முடைய திருமுறைகள்லேருந்து அப்படியே அப்பம் கருணையான்னு நம்ம நிறைய அள்ளி அள்ளி சாப்பிட போகிறோம். அப்படி நினைக்கணுமே. அதுதான் சொல்றார், உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ. உயிர் உள்ளளவும் தொழணும்னா ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு போறதல்ல. அந்த உயிர் எப்ப வருதோ எனக்கு தெரியாதப்பா, ஆனால் இருக்கிற வரையிலும் உன்னுடைய பெருமையே சொல்லணும், உன் பெருமையே நான் தெரிஞ்சுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒண்ணுமே தெரியல, ஜீரோ, நிறைய தெரிஞ்சுக்கணும். அது ஆசைப்பட்டேன், அப்படியே ஆசைப்ப அப்பாவை அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்பேற்பட்ட சிவஞானத்தை பருகிறதுக்கு இன்னும் 20 ஆண்டுகள் இருக்கேன்னு நம்ம ஆனந்தப்படணும். 20 ஆண்டு போயிட போறோம்னு வருத்தப்படக்கூடாது. 2 ஆண்டோ ஓராண்டோ ஒரு நாளோ அது தெரியாது. ஆனால் இருக்கும் காலம் வரையிலும் அதை மார்க்கண்டேயன் ரொம்ப கெட்டிக்காரர். எனக்கு என்ன 16 வயசு வந்துருச்சா, சரி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாரா, சரி யாரு கொடுத்தாரோ அவர் காலிலே போய் விழுந்து விடுறார். இரவும் பகலும் பூஜை பண்ணாரு. இவரை மடிகிறதுக்காக வந்த காரணம் அவன் மடிஞ்சு போயிட்டான். இதுதான் சிவபெருமான். அப்ப எவ்வளவு பெரிய தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலக வாழ்க்கைங்கிறது இச்சை வழியில் நடக்கிறதுக்கு இல்லைங்கிறது முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு துன்பமே இல்லை. அப்ப இருக்கிற காலம் பெருமானிடத்திலே பேரன்பு செய்து வாழ்வதுதான் நம்முடைய வழிபாடே. அந்த அன்பு தான் வழிபாடே. எதை செய்தாலும் அன்பு தான் வழிபாடு. பிரார்த்தனைங்கிறதுன்றது அவர் செலுத்தக்கூடிய அன்பு ஒன்றுதான். இதுதான் பிரதானம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னா இந்த பிறவி கட்டாயமா முக்தி பிறவியா நமக்கு அமைஞ்சிரும். தான் லாஸ்ட். அதான் உண்மை. சிவாயனம். பெரிய மேருவரையை சிலையா, அந்த மேருமலையை அப்படியே வில்லா வளைத்தார் பெருமான். மலைவு உற்றார் பகைத்த அந்த முப்புராதி எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன், அந்த முப்புறத்தையும் ஆணவங்கன்மமாய அழிக்கவல்ல ஒரே ஒருவன் மாய பிறப்பருக்கும் மன்னன் சிவபெருமான் ஒருத்தர் தான். இருவர்க்கு அறி ஒன்னா வடிவு ஆகும். பிரம்மனுக்கும் திருமாலும் காண முடியாத ஒளிப்புலமாக வடிவாகி எரியதாகி உற ஓங்கியவன் அண்ணாமலையம் மன்னல் வலிதாயம் தொழுதேத்த. இப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய வலிதாயத்திலே தொழுது வழிபட்ட ஏத்தினான். உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. பெருமானையே தன்னுடைய உரிமையான பொருளா, அவர்தான் எனக்கு எல்லாமே தியான பொருள் எல்லாமே நினைக்கிறவங்க. பெரியார்னா யார்? இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். பெரியார்னா யாரு? பெருமானை கும்பிட்டு வழிபடுறவங்க தான் பெரியார். உள்கும் நினைப்பவர், தியானிப்பவர், அப்பட நினைக்கிறவங்க தான் பெரியார். வேறு யாரும் பெரியாரே இல்லை. திருஞான சம்பந்த பெருமானுடைய வாக்கு இது. அதனால தமிழ் சமுதாயம் இனிமேல் பெரியார்னு யாரு சொல்லணும்னா இறைவனை தியானிக்கிற, இறைவனை நினைக்க, இறைவனுக்கு தொண்டு செய்யறவங்க அவங்க தான் பெரியார்.
ஆசி ஆற மொழியார். நம்ம மனதார நம்ம பாருங்க, நமக்கு உண்மையிலே சொல்றேன், ஒரே பாட்டு தான். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை கண்ணில் நல்லகுதுரும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஆக்சுவலா பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை. எங்க அப்பன் அந்த உண்மையோடு கூட நல்லா எப்படி இருக்காரு அப்படிதான் கேட்டாரு. ஆனா இந்த பாட்டை நம்ம விடாம ஒரு தம்பதியர்கள் கூட போன நம்மளை பார்த்து சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம இருந்த இடத்துல இருந்து படிக்கிற பாட்டுன்னு இந்த பாட்டு தான். ஆனா இந்த மனமாற வாழ்த்த கூட மனமில்லாத சமணர்கள்ங்கிறார் ஞானசம்பந்தர். பா, இந்த இடத்துல நம்ம அடிப்படையிலே நம்ம எவ்வளவு உயர்ந்தவங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சுத்தமா மலர்தூவி துதியாதை வீழ்த்தவா விடையேன் நெடுங்காலமே அப்பர். அதனால அப்படியே வாழ்த்துறதுக்கு வாய் வேணும் அல்லவா? அந்த வாய் இல்லையே அவங்க ஆசி யார மொழியார், யாருக்கும் ஆசி சொல்ல மாட்டாங்க. வாழ்த்து அமன் சமணர்கள் சாக்கியர் அல்லாதவர் கொடி, அவங்க இல்லாமல் மற்ற புற சமயத்தாரும் இப்ப இருந்திருக்காங்க நிறைய பேர். அல்லாதவர் கூடி ஏசி என்ன பண்றதுன்னா ஒரே இகழ்ந்து பேசுறது. ஏன்னா இவனால தத்துவ ரீதியா ஜெயிக்க முடியல, உடனே அசிங்கமா பேசுறது, அப்படிதான் பேசுறாங்க. ஈரமிலராய் அன்பு இல்லை பெருமானிடத்திலே உயிர்களிடத்திலே எங்கேயும் அன்பு இல்லாத ஈழராய் மொழி செய்தவர். பேசுறதுல ஒரு நயம் இல்லை, அன்பு இல்லை. சொல்லை அவங்க சொல்லக்கூடிய சொல்லை பொருள் என்னேல், அது ஒரு பொருளாவே நினைக்காதீங்க, விட்டு தள்ளுங்க போறான் அப்படின்னு அப்புறம் பார்த்துக்குவான். வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து, அப்படிப்பட்ட குற்றம் தீர வாசி தீரவே காசு நல்கிவி. அதனால வாசி தீர அடியாருடைய குற்றத்தெல்லாம் குற்றம் அறியாத நாதர் கருப்பறையில் ஒரு பெருமான். ஆனா பெருமான் என்ன பண்றாருன்னா வாசி தீர குற்றத்தை நீக்கும்படியாக அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம். அதே இடத்திலேயே அப்படியே இருந்து அருள் நிறைந்தான் வலிதாயம். பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியாரே. இந்த பெருமானுடைய புகழை பேசணும் பேசணும்னு சிந்தனை பண்ணிட்டு அப்படியே ஆனந்தமா இருக்கிறாங்களே பேசக்கூடிய அடியார்களே, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா ஏனையவர்கள் எல்லாம் அவரு ரொம்ப பெரியவருங்க அப்படின்னு அடியார்களே சொல்லும் அளவிற்கு அவர்கள் உயர்ந்த நிலையில இருப்பார்கள். அதான் அடியார் என பேணும் பெரியோரே. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அவ்வளவு பேருக்கும் பெரியார் அடியார்களே பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனிகள். எல்லா அடியார்களும் அப்படியே பெருமாள் நம்ம கூட இவ்வளோ உயர்ந்த நிலைக்கு போயிட்டாருப்பா அவரு அப்படின்னு அடியார்களே பணிந்து ஏத்துவாங்களாம். அப்படிப்பட்ட நிலைக்கு போவாங்கிறார்.
அற்புதம். அது ஆர்வம் உடையார், பேசுறவங்க கூட இல்லை, பேசும் ஆர்வம் உடையந்தா இருந்தாலே போதும். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வண்டு வைகும் 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. வண்டு வைகும் மனம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து, வண்டுகள் மொய்க்கக்கூடிய நல்லா நறுமணம் கமழும் சோலைகள் நிறைந்த வலிதாயத்திலே அண்டவாணன் மருதவாணன் எங்க அப்ப சிவபெருமான் பேரண்டத்துக்கும் தலைவன், அவருடைய திருவடியை உள்குதலால் தியானித்தல் நினைத்தல் உள்குதலால் அருள் மாலை தமிழாக அப்படியே பெருமானையே நினைத்து மொழிந்த இந்த சாதாரண மாலை இல்லப்பா, அருள் தரும் மாலை, அருள் மாலை தமிழாக இந்த மாலையை தமிழாக பாடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். கண்டல் வைகு நல்ல தாளைகள் நிறைந்த கடல் காழியுள் கடல் சூழ்ந்த சீர்காழியிலே ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும், சீர்காழியிலே இருக்கக்கூடிய பெருமான் அவதரித்த பெருமான் திரு ஞானசம்பந்த பெருமான் தமிழ் பத்தும் கொண்டு அந்த பத்து வைத்துக்கிட்டு வைகி இசைபாட வல்லார். அப்படியே பெருமானே என்னன்னா நான் வான உலகத்தில் போகணுன்றதுக்காக நான் உன்னிடத்துல நான் வைகி இணைந்து நான் வழிபாடு பண்ணணும்னு இல்லையப்பா. ஏன்னா எல்லாமே ஒரு கால எல்லையிலே அழியக்கூடியது, மாறக்கூடியது, அது எனக்கு வேண்டாம். அப்படின்னாப்பா அப்படின்னாரு சுவாமி. குளிர் வானத்து உயர்வாரே. அது என்ன குளிர்? வெப்பங்கிறது பிறப்பு, குளிருங்கிறது திருவடி பேர். என்னப்பா இது நிறைய கோட்டிங் கொடுக்கலாம். சாமியுடைய திருவடியை எப்படி இருக்குங்கிறத மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தெண்டலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்யையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிலை. அப்ப குளிர்ச்சிங்கிறது திருவடி பேரு. இந்த பதிகம் திருவடி பேரு கொடுக்கக்கூடிய அற்புதமான பதிகம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.